மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வேறுபாடு, மலைச்சாரலும் மழைச்சாரலும், மழை வாசனை, மழை வெளுத்து வாங்கியது ஆகிய தொடர்களுக்கெல்லாம் புலவர் மா. நன்னன் அவர்கள் அருமையான விளக்கங்களை வழங்கியுள்ளார்கள். நாமும் கேட்டு பயன்பெறுவோமா?
மலையிலும் பயனுள்ள பல பொருட்கள் உண்டு. மடுவிலும் நீரும் நீர்ப்படு பொருள்களும் உண்டு. ஆகவே இங்கு வேறுபாடு உயரத்தையும் ஆழத்தையும் பற்றியதாகத்தான் இருக்க வேண்டும். அந்த வேறுபாடும் ஏற்றம் இறக்கம் பற்றியதாக மட்டும் இருக்க முடியாது. மலையும் மடுவும் இணையும் இடத்திலிருந்து இரண்டும் பிரிகின்றன. மலை உயர்ந்து கொண்டே போகிறது, மடு ஆழ்ந்து கொண்டே போகிறது. போக போக இரண்டின் மறுமுனைகளுக்கும் இடையே உள்ள இடைவெளி, அதாவது வேறுபாடு மிகுந்து கொண்டே போகும். எதிரெதிராக ஓடும் வண்டிகளின் இடைவெளி இங்கு ஒப்பு நோக்கத்தக்கது. இத்தகு பொருளுடையவற்றுக்கு மட்டுமே இவ்வுவமை பொருந்தும் என்று விளக்குகிறார் புலவர் மா. நன்னன் அவர்கள். மலைச்சாரலும் மழைச்சாரலும். சார், சார்பு, சார்ந்து, சார்த்த, சார்ந்த என்பனவற்றோடு உறவுடைய சொல்லே சாரல். சாரல் என்பது தொழிற்பெயராயினும் அஃது ஆகு பெயராய் ஒன்றை சார்ந்ததையும் உணர்த்த வல்லதாயிற்று. மலையைச் சார்ந்த அல்லது சேர்ந்த சரிவான அதன் உறுப்பே மலைச்சாரல் எனப்பட்டது. அவ்வாறே மழையை சார்ந்த அல்லது சேர்ந்த நுண் துளிகளே மழையின் உறுப்பே மழைச்சாரல் எனப்பட்டது. சாரம், சாறு என்பனவும் எழுத்தின் இன வேறுபாடிருப்பினும் மேல்வற்றோடு சார்த்தி எண்ணப்பட வேண்டியனவே என்கிறார் புலவர் மா. நன்னன் அவர்கள். மழை வாசனை. நிலம் உலர்ந்து கிடக்கிற போது மழை பெய்தால் அப்பொழுது ஒரு மணம் ஏற்படுவதை உணர முடியும். அது மழையின் மணமா, மண்ணின் மணமா, இரண்டின் கூட்டுறவில் பிறக்கும் மணமா? எண்ணி உணர்க என்கிறார். மழை வெளுத்து வாங்கியது. இத்தகைய சொற்றொடர்களுக்கும் தொடர்களுக்கும் வலிந்து பொருட்பொருத்தம் காண முடியாமை அன்றி இயல்பாக பொருத்தம் காண்பது அரிது. வெளுத்து வாங்கல் என்பது மழையின் கடுமை, அளவு ஆகியவற்றை உணர்த்தி குறிப்பாக பொருள் தருகிறது.
வலிந்து முயன்றால் வெளுத்தல் என்பது துணியை வெளுப்பதற்கு அதை அடித்து துவைத்து பிழிந்தெடுக்கும் கடுமையை இங்கும் கொள்ளலாம். அப்போதும் வாங்கல் என்பது துணை வினையாக வந்துள்ளது என்றுதான் கூற முடியுமே அன்றி அதற்கு சிறப்பு பொருளேதும் கூறத் தோன்றவில்லை என்று புலவர் மா. நன்னன் அவர்கள் அருமையான விளக்கத்தை தருகிறார்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழை தமிழாக்குவோம், தமிழை தமிழாகவே வளர்ப்போம், தமிழை தமிழாகவே ஆள்வோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?